வணக்க நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி தனது முதல் மாநாட்டையே பிரமாண்டமாக நடத்தி முடித்திருக்கிறார் நடிகர் விஜய். இன்னொரு பக்கம் அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள போராடி கொண்டிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். இப்போது சமூக வலைதளங்களில் அரசியல் வட்டாரங்களிலும் ஒரு விஷயம் முக்கியமாக பரவிட்டு இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெகவில் இணைய போகிறாரா அல்லது கூட்டணி அமைக்கப் போகிறாரா என்பதுதான். ஒருவேளை இது நடந்தால் தமிழக அரசியலில் என்ன நடக்கும்? எடப்பாடி பழனிசாமிக்கு இது எத்தகைய நெருக்கடியை கொடுக்கும்? விஜயின் மாற்றம் என்ற முழக்கத்திற்கு இது உதவுமா அல்லது தடையா இருக்குமா? இன்றைய வீடியோல இந்த விவகாரத்தின் ஆணிவேர் முதல் நுனி வரை விரிவா அலச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம ஓபிஎஸ்ஸின் தற்போதைய நிலையை புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் சாதுர்த்தியமான காய் நகர்த்தலால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி, இரட்டை இலை சின்னம், கட்சி அலுவலகம் என அனைத்தையும் இழந்துவிட்டார். இன்று ஓபிஎஸ் தரப்பிடம் இருப்பது என்ன? முக்குலத்தோர் சமுதாயத்தின் குறிப்பிட்ட ஆதரவு, குறிப்பாக சொல்லணும்னா தென்மண்டலம், ஜெயலலிதாவின் விசுவாசி என்ற பழைய பிம்பம், பாஜகவின் மறைமுக ஆதரவு. ஆனால் அதுவும் இப்போது கேள்விக்குறிதான். தனி கட்சி ஆரம்பித்தாலும் இரட்டை இலை இல்லாமல் ஓபிஎஸ்க்கு பெரிய வெற்றி பெற முடியவில்லை வெற்றி பெற முடியவில்லை என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபித்து விட்டார். ராமநாதபுரத்தில் தனித்து நின்று அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த சூழலில் அவருக்கு தேவை ஒரு வலுவான அரசியல் அடைக்கலம். மீண்டும் அதிமுகவில் இணைவது என்பது எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை சாத்தியமில்லை. பாஜகவுடன் இருந்தால் சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது என்ற பயம் அவருக்கு இருக்கிறது. திமுக பக்கம் போனால் அவரது அரசியல் நம்பகத்தன்மை மொத்தமாக போய்விடும். அப்படியென்றால் மிச்சம் இருப்பது ஒரே ஒரு சாய்ஸ் தான், அதுதான் தமிழக வெற்றி கழகம். இப்போ விஜயின் பக்கத்தை பார்ப்போம். விக்கிரவாண்டி மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்களை கூட்டி தனது பலத்தை நிரூபித்து விட்டார் விஜய். ஆனால் அரசியல் விமர்சகர்கள் வைக்கும் ஒரு முக்கியமான விமர்சனம் என்ன தெரியுமா? விஜய்க்கு தொண்டர்கள் இருக்கிறார்கள், ரசிகர்கள் இருக்கிறார்கள், ஆனால் தேர்தலை நடத்தும் நிர்வாகிகள் இருக்கிறார்களா என்பதுதான். ஒரு தேர்தலை சந்திக்க ஒவ்வொரு பூத்திலும் வேலை செய்ய அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் தேவை. விஜயின் ரசிகர்கள் மன்ற நிர்வாகிகள் கள வேலை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அரசியல் சூட்சமங்கள் தெரிந்தவர்கள் குறைவு. இங்குதான் ஓபிஎஸ்ஸின் தேவை விஜய்க்கு எழலாம் என்ற கணிப்பு கணிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தேனி, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் ஒரு வலுவான கூட்டமைப்பு உண்டு. அதிமுகவின் பழைய நிர்வாகிகள் பலர் ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்தல் வேலை பார்ப்பது அத்துப்படி. முக்குலத்தோர் வாக்கு வங்கி தென் தமிழகத்தில் வெற்றி பெற இந்த வாக்கு வங்கி மிக மிக முக்கியம். விஜய் வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் காலூன்ற ஓபிஎஸ் போன்ற ஒருவரின் உதவி அவருக்கு தேவைப்படலாம். சரி, அப்படி ஒரு உறவு அமைத்தால் அது எப்படி இருக்கும்? இரண்டு விதமாக வாய்ப்புகள் பேசப்படுகின்றன. தவெகவில் ஓபிஎஸ் இணைவது இது விஜய்க்கு மிகவும் சாதகமானது. ஓபிஎஸ் தனது அணியை கலைத்துவிட்டு விஜயின் கட்சியில் இணைந்தால் தவெகவின் கட்டமைப்பு பல மடங்கு உயரும். ஆனால் ஓபிஎஸ் மூன்று முறை முதலமைச்சர் பதவி வகித்தவர். அவர் விஜயின் கீழ் சாதாரண நிர்வாகியாக வேலை செய்ய சம்மதிப்பாரா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. வாய்ப்பு இரண்டு, தேர்தல் கூட்டணி.
இதுதான் அதிகமாக நடக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் தனி அணியாக செயல்படுவார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக கூட்டணியில் அங்கம் வகிப்பார். விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவாக தென் மாவட்டங்களில் வேலை செய்வார். இப்படி நடந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் மிகப்பெரிய தலைவலி. ஏனென்றால் அதிமுகவின் வாக்குகளை பிரிப்பதே விஜயின் முக்கிய நோக்கமாக இருக்கும்போது ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்தால் அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகள், குறிப்பாக இரட்டை இலை விழாத அதிருப்தி வாக்குகள் விஜய் பக்கம் வரும், ஓபிஎஸ் பக்கமும் திரும்பும். இது எடப்பாடியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். ஆனால் இந்த திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்கிறது. அதுதான் விஜயின் கொள்கை முழக்கம். விஜய் தனது மாநாட்டில் ஊழலுக்கு எதிராகவும் பிளவை உண்டாக்கும் சக்திகளுக்கு எதிராகவும் பேசுவது திமுகவையும் பாஜகவையும் மறைமுகமாக நேரடியாகவும் தாக்கினார். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், ஓபிஎஸ் அவர்கள் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். சேகர் ரெட்டி டைரி விவகாரம் முதல் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் ஓபிஎஸ் மீதும் எதிர்க்கட்சிகளால் வைக்கப்பட்டுள்ளன. விஜய் மாற்றம் என்று சொல்லிவிட்டு முப்பது வருடங்களாக அரசியலில் இருக்கும் ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த ஓபிஎஸ்ஐ தனது கட்சியில் சேர்த்தால் இது என்ன மாற்றம்? குறிப்பாக சீமான் போன்றவர்கள் இதை கடுமையாக விமர்சிக்க வாய்ப்புள்ளது. திராவிட கட்சிகளை ஒழிப்பேன் என்று சொல்லிவிட்டு திராவிட கட்சியின் முன்னாள் முதல்வரையே அருகில் வைத்துக் கொண்டால் அது என்ன அர்த்தம் என்ற கேள்வி விஜயை நோக்கி திரும்பும். இது குறித்த மூத்த அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். பலரது கருத்துப்படி விஜய் அவசரப்பட்டு எந்த மூத்த தலைவர்களையும் கட்சியில் இணைக்க விருப்பமில்லை. அவர் ஒரு ஆக சிறந்த தேர்தலை சந்திக்க விரும்புகிறார். அவர் நம்புவது இளைஞர்களையும் பெண்களையும் நடுநிலை வாக்காளர்களையும் தான். ஓபிஎஸ் போன்றவர்களை சேர்த்தால் ஜாதி முத்திரை குத்தப்பட வாய்ப்புள்ளது. விஜய் தன்னை ஒரு பொதுவான தலைவராக காட்டிக்கொள்ளவே விரும்புகிறார். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் வாக்குகளை மட்டும் நம்பி அவர் களமிறங்கவில்லை. ஆனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கள யதார்த்தம் விஜயின் மனதை மாற்றலாம். வெற்றி பெற வேண்டுமானால் சில சமரசங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்படலாம். அப்போது ஓபிஎஸ்க்கு ஒரு சீட் கொடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் தரப்பை பொறுத்தவரை அவர்கள் விஜயை ஒரு காட்ஃபாதராக பார்க்க தொடங்கியுள்ளனர். அண்மையில் ஓபிஎஸ் மகன் ஜெயபிரதீப் விஜய்க்கு ஆதரவாக பேசிய கருத்துக்களும் வாழ்த்துக்களும் இதை உறுதிப்படுத்தப்படுகின்றன. ஓபிஎஸ்க்கு இப்போது தேவை கௌரவமான ஒரு அங்கீகாரம். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை லட்சியம் அவருக்கு உண்டு. அதற்காக அவர் விஜயின் காலை பிடிக்கவும் தயங்க மாட்டார் என்றே தெரிகிறது. அவர்கள் எதிர்பார்ப்பது கூட்டணியில் கணிசமான இடங்கள், எடப்பாடியை வீழ்த்தி அதிமுக உண்மையான தொண்டர்களை எங்கள் பக்கம்தான் என்று நிரூபிப்பது. ஆக மொத்தத்தில் நடப்பது இதுதான். ஓபிஎஸ்க்கு இது வாழ்வா சாவா போராட்டம். தவெக என்னும் படகில் ஏறினால் மட்டுமே அவர் அரசியல் கடலை கடக்க முடியும். விஜய்க்கு இது ஒரு அக்னி பரீட்சை. ஓபிஎஸ்ஐ சேர்த்தால் தென்மண்டல வாக்குகள் கிடைக்கும். ஆனால் மாற்றம் என்ற பிம்பம் உடையும். சேர்க்காவிட்டால் தனித்து நின்று சமாளிக்க வேண்டும். எனது கணிப்பு என்னவென்றால் விஜய் இப்போதைக்கு ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க மாட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு ஒருவேளை கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். அதுவரை விஜய் தனித்து ஆவர்த்தனம் வாசிப்பதே அவருக்கு நல்லது. உங்கள் கருத்து என்ன நண்பர்களே? ஓபிஎஸ்ஐ விஜய் தனது கட்சியில் அல்லது கூட்டணியாக சேர்க்க வேண்டுமா? அப்படி சேர்த்தால் விஜய் ஜெயிப்பாரா அல்லது சறுக்குவாரா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற ஆழமான அரசியல் அலசல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.